நான் ஒரு வெளியூர்ல ஒரு பயானுக்கு போய் ஒரு தேத்தனி கடையில ஹோட்டல்ல டீ குடிச்சிட்டு இருக்கேன். கெஷியர்ல ஒருத்தன் வந்து வேர்த்து விறுவிறுத்து நெத்தி துறைச்சி கெஷியர்ல வந்துக்கிட்டு கெஷியர்ல பேசுவான். நான் கேட்டுக்கீங்க என்ன பேசுறான் தெரியுமா? பேக்குக்குள்ள இருந்து இசும் எடுத்து பிரேம் பண்ணி மாட்டி வச்சேன்டா பயங்கரமா ஓஹோன்னு வியாபாரம் நடக்கும், பறக்கத்தான இசிம். அவர் கேட்டார் எவ்வளவு இசிம்? அந்த நேரம் நூத்தி ஐம்பது ரூபான்னு சொல்றான். இப்ப நான் சொல்றது இப்ப ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தின கதை. நூத்தி ஐம்பது ரூபா பிரேம் பண்ணி வச்சே இல்லைண்டா பறக்கத்தை வியாபாரம் நடக்கும், கொட்ட கொட்டன கொட்டும், கல்லா நரம்பும், நல்லது, இது பெரிய பெரிய மகான்கள் தந்த இசிம் என்று அவர் சொல்றார். நான் கேட்டுக்கின்ற எனக்கு இனி ஏண்டா நமக்கு தான் இதெல்லாம் தெரியுமே. எழும்பிக்கிட்டு கேசியருக்கு டக்குன்னு வந்தேன். அவர் வேண்ட தொடங்குறார் பஸ். இவர்கிட்ட கேட்டேன், என்ன இசும் என்று கேட்டேன். அவர் இப்படி என்ன பார்த்தார், தாடியும் ஆளுமா இது மறக்கத்துக்கு கொள்கிறது, நீங்க இங்க இருந்து வரீங்களா? அவரை ஊரை சொன்னாங்க. எத்தனை கிலோமீட்டர் எத்தனை கிலோமீட்டர் அவமே பஸ்ஸில் ஏறி இறங்கி வர கஷ்டம் என்ன, ஓமனே கஷ்டம். அப்ப இதை கொழுவினா பறக்கத்தா வியாபாரம் நடக்கும் என்ன? அப்ப அதை விற்கிற உங்களுக்கு பறக்கத்து இல்லையே, பஸ் வழியா ஏறி தெரியுது என்ன? இதை இருநூத்தி ஐம்பது ரூபா நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இவனுக்கு விற்கிறது. அப்ப நீ ஒரு பொட்டி கடை ஒன்று எடுத்து இதுல ஒரு பத்து ஈசிம் அப்படியே கொல்லி வச்சு மட்டும் வியாபாரம் பண்ண பெரிய முதலாளியா பைத்திருவாயண்டன். பேக்கை தூக்கி நான் என்ன இப்படி விட்டு பார்த்தான் பார்த்தான் நிலைமை பொழைக்க போது அடி உள்ள போது ஓடிட்டான். கடைக்காரன் அதுக்கு பிறகுதான் ஓமிலுவா அசரத்தன ஓமிலுவா இதை கேட்டுக்கிறீங்க நீங்க, அவனே சோத்துக்கு வழி இல்லாம வாவான், உங்களுக்கு பறக்கத்தான், அதை நீ கட்டட்டா. இப்ப கொஞ்சம் பேர் ஜின் வாசலாத்தான், ஜின்ன வச்சு அப்படியே உடம்புக்குள்ள இருக்கிற கட்டியில இருக்கிற கல் இருக்காங்களாம், மூளையில இருக்கிற ரத்த கட்டி இருக்காங்களாம், வளவுக்கு இருக்கிற சூனியத்தை இருக்காங்களாம், ஜின்ன வச்சு இங்க வேடா இந்த வளவு வழியை தோண்டி ஈசின் போத்தல்கள் எடுக்கிறத விட்டு போட்டு ஜெம் விளையிற நாடு நம்முடைய நாடு, மாணிக்க கல் விளையிற நாடு. உண்ட ஜின்ன விட்டு ஒரு கல்லடண்டா, ஒரு நானூறு கோடிக்கு ஒரு சின்ன கல் ஒன்று இடண்டா, உனக்கு என்னடா பிரச்சனை? அதுகள் செய்ய மாட்டாங்க. இந்த சின்ன கல்லும் ஒரு லட்சம் ரூபாய் கல்லாலும் எடுப்பானா? ஜின்ன வச்சு எடுக்க மாட்டான். ஏண்டா அவன்கிட்ட ஜின் இல்லை, ஜின்ன விஷயம் பண்ணி வச்சிக்கலாமா? சுலைமான் நபிக்கு பிறகு யாரையும் ஜின்ன வச்சுக்க அனுமதி இருக்குதா? இல்லையே. இவர்கிட்ட ஜின் இருக்கிறான். நான் சவால் விடுற இலங்கையில எந்த நாட்டுல என்ன ஜின் வசியம் பண்ணி வச்சுக்கிறாள் வா, நான் கேட்கிற கேள்வி பதில் சொல்லு. என்ன பொக்கெட்டுக்கு எவ்வளவு இருக்குன்னு சொல்லி வேற ஒன்று இந்த அவன்கிட்ட ஜின்ன விட்டு செல்ல ஜின்ன வச்சு இசும் எடுக்கத்தான் தெரியுது உனக்கு. ஜின்ன வச்சு மீனாலும் பிடிக்கலாமே. சுலைமான் நபி ஜின்ன வச்சு கடலில் மூழ்கி முத்து எடுத்தார்கள். நீ ஜின்ன வச்சு கடலை நெத்தலி மீனாலும் பிடிக்கணும் பாப்பா. முத்து எடுக்க தேவையில்லை, நெத்தலி பிடி, நல்ல வேலை போகுது, முடியண்டா நெத்தலி.